அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் Astro Palani Swamygal பேசுகிறேன். இந்த காணொலியில 2026 காதல் உறவு ஏற்படும் ராசிகள் இதுதான் என்ற தலைப்புல நம்ம பார்க்க போறோம். இந்த 2026ல குறிப்பா எந்தெந்த ராசிக்கு புதிய உறவுகள் வரும், புதிய Relationship வரும், அது பாதிப்பை கொடுக்குதா இல்லையா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தின் அடிப்படையில் தான். அல்லது அது பாசிட்டிவா கூட இருக்கலாம் சில பேருக்கு. குறிப்பா அந்த பாசிட்டிவ் என்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை துணைவரை சந்தித்து அது காதலாகி கசிந்துருகி அதற்கப்புறம் கல்யாணம் கூட ஆகலாம். அப்படிப்பட்டவர்களுக்கும் சில பேருக்கு ஏற்படும். சில பேருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு உறவுல இருந்துட்டு இருக்கீங்க அப்படின்னாக்க வேற ஒரு எதிர்பாலினருடைய உறவு ஏற்படக்கூடிய வாய்ப்பும் உண்டு. அதுவுமே கூட உங்களுக்கு பாசிட்டிவாகவும் இருக்கலாம், இந்த உறவு வந்து நெகட்டிவாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. உறவுகளால ஏமாற்றங்கள், சில உறவுகளால பண நஷ்டம், அல்லது நல்லா பழகிட்டு உங்களை ஏமாத்திட்டு விலகி போறது, இந்த மாதிரியான விஷயங்களும் சில பேருக்கெல்லாம் கடந்த காலமாவே ஏற்பட்டுட்டு இருக்கு. அது வந்து 2026லயுமே இருக்கும். உலகத்துல காதல் இல்லாமல் இல்லை, அதே போல காமம் இல்லாமல் இல்லை. அந்த வகையில உங்களுடைய தேடல்கள் சில பேருக்கு சக்சஸ் ஆகும், சில பேருக்கு சக்சஸ் ஆகாம இருக்கும். அந்த வகையில இந்த 2026ல எந்தெந்த ராசிக்கு வந்து புதிய காதல், புதிய உறவு ஏற்படும் என்பதை பற்றி இந்த பதிவுல டீட்டெயிலா பார்க்கலாம். முதல்ல வந்து பாத்தீங்கன்னாக்க simmam rasi. இந்த சிம்ம ராசிக்கு அஷ்டமத்து சனி நடக்குது. அதனால காதல் வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால என்ன வரும்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய காதல் உறவு உங்களை விட்டு விலகி தான் போகும். நல்லா பழகிட்டு இருந்தவங்க விலகி போயிருப்பாங்க ஆல்ரெடி சில பேருக்கெல்லாம். சில பேருக்கு விலகி சேர்ந்திருப்பீங்க, மீண்டும் கணவன் மனைவி சண்டை போட்டு பிரிந்து திரும்பவும் சேர்ந்திருப்பீங்க சில பேரு. ஸோ இது வந்து பாசிட்டிவா உங்க ஜாதகத்தின் அடிப்படையில சில பேருக்கு நடந்திருக்கும், சில பேருக்கு நெகட்டிவா பிரிந்து போனவங்களாகவே இருப்பாங்க. அதே போல இந்த வருஷமும் பாத்தீங்கன்னாக்க ராசியில கேது 7ஆம் இடத்துல ராகு, அதாவது 2026ல இப்போ ஜென்மத்துல கேது 7ஆம் இடத்துல ராகு இருந்தாலும் எதிர்பாலினர் உறவு வரும். அந்த எதிர்பாலினர் உறவில் கவனம் வேண்டும் அப்படின்னு நான் ராகு கேது பயிற்சிக்கு நான் வீடியோ போட்டிருக்கிறேன். அதாவது தவறான மனிதர்களாகவே இருப்பாங்க, தவறான மனிதர்களுடைய உறவு ஏற்படும், தவறான எதிர்பாலினுடைய நட்பு ஏற்படும். அந்த உறவு யாருக்கு பெரும்பாலும் ஏற்படும் அப்படின்னாக்க, பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னாக்க கல்யாணம் ஆனவங்களுக்கு, ஏற்கனவே ஒரு கமிட்மெண்ட்ல இருக்கக்கூடியவங்களுக்கு, ஒரு Relationship வேலை பார்க்கக்கூடிய இடத்துலயோ அல்லது ஏற்கனவே பழகி அவங்கள விட்டு விலகி வந்திருப்பீங்க. அதாவது சின்ன வயசுல பார்த்திருப்பீங்க, ஒரு லாங் இயர் அது படிக்கக்கூடிய வயசுல கூட இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பழைய நண்பரை, பழைய உறவை சந்தித்து அது புதிய காதலாக புதிய உறவாக மலரக்கூடிய வாய்ப்பும் சில பேருக்கு உண்டு. அதனால ஆதாயங்கள் வருமா அப்படின்னாக்க பொது பலனா ஆதாயம் எனக்கு தெரிஞ்சு இல்லை. அதாவது 7ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால இந்த மாதிரியான Relationship எல்லாம் வரும். ஆனாலும் அதுல பெருசா ஆதாயம் இருக்கிறது இல்ல. அது ஒரு சர்டன் ஸ்டேஜ்ல உங்களை விட்டு விலகி போற மாதிரியான சூழ்நிலை தான் வரும். அல்லது உறவு மாதிரி வரும், Relationship மாதிரி வரும். உங்களுடைய ஹெல்பிங், உங்களுடைய பண உதவி நின்றுட்டு பின்னாடி அந்த உறவு Relationship எல்லாம் கட் ஆயிடும். அந்த மாதிரியான உறவுகளும் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. சில பேருக்கு கல்யாணம் ஆகாதவங்களுக்கு ஒரு காதல் வரலாம், புதிய காதல் வரலாம், புதிய நட்பு வரலாம். அது சக்சஸ் ஆகுமானா அதுலயும் 1008 குழப்பங்களும் ஒரு அடிக்கடி சண்டை போட்டுட்டு சற்று பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலைகளுமே இந்த 2026 இருக்கும் சிம்ம ராசியை பொறுத்தவரையிலும். அடுத்தது kadagam rasi. இந்த kadagam ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க 2024லயே வேற ஒரு Relationship வந்திருக்கும், வேற ஒரு நட்பு ஏற்பட்டிருக்கும். அது கல்யாணம் ஆகாதவங்களாக இருந்தாக காதல் டீப்பா கூட போய் சற்று பிரிந்திருப்பீங்க. கல்யாணம் ஆனவங்களுக்குமே கூட பாத்தீங்கன்னாக்க ஒரு நல்ல ஒரு நெருக்கம் ஏற்பட்டு பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். அந்த பிரிந்து போன உறவு அல்லது விலகி போன நட்பு வருமா அப்படின்றது வந்து உங்க ஜாதகத்தின் அடிப்படையில தான் முக்கியமான விஷயம். ஏன்னா அந்த பிராப்தம் இருக்கணும், அந்த பர்சனுக்கும் அந்த ராசி அது செட் ஆகக்கூடிய சூழ்நிலையா இருக்கணும், அப்பதான் வருவாங்க. ஆனா ஒரு பொது பலனா சொல்லும் போது, உங்க ராசிக்கு மட்டுமே சொல்லும் போது, உங்களை விட்டு விலகி போனவங்க அல்லது நீங்க விரும்பி ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க, ரொம்ப க்ளோஸா இருந்து அவங்க உங்களை விட்டு விலகி போயிருக்காங்கன்னா அவங்க திரும்பி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது எதை வச்சு சொல்றேன்னாக்க, ராசியில குரு வர போறாரு. இந்த குருவோட பார்வை வந்து 7ஆம் இடத்துக்கு விழுது. குறிப்பா அது ஜூன் 1ஆம் தேதி 2026 இந்த காலகட்டத்தில இருந்து தான் அந்த விலகி போன உறவு வரலாம், அல்லது புதிய உறவு வரலாம். சில பேருக்கெல்லாம் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. மேரிட் லைஃப்ல இருக்கிறவங்களுக்கு ஏற்கனவே பழகி உங்களோட நட்பாவோ அல்லது ஃப்ரெண்ட்ஷிப்பாவோ அல்லது ஒரு உறவாகவோ இருந்தவங்க மீண்டும் உங்களுக்கு வந்து இந்த 2026 ஜூன் மாசத்துக்கு பிறகு உங்ககிட்ட வந்து பேசலாம், உங்களோடு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இது வந்து ஒரு பொது பலனாதான் சொல்றேன். அடுத்தது kanni rasi. கன்னி ராசியை பொறுத்தவரையிலும் 7ஆம் இடத்துல சனி இருக்கு. கண்டக சனி இருந்தாவே பாத்தீங்கன்னாக்க இந்த மாதிரி வந்து குடும்ப வாழ்க்கை குழப்பறதுக்காகவே நல்லா போயிட்டு இருக்கிற குடும்ப வாழ்க்கையா இருந்தாலும் சரி, இல்ல ஏற்கனவே கன்னி ராசியில இருக்கக்கூடியவங்களுக்கு கவலைகள் தான் குடும்ப வாழ்க்கை சம்பந்தமாக. வாழ்க்கை துணைவரால் பெரிய மகிழ்ச்சி இருக்காது, அல்லது வாழ்க்கை துணைவரால் பிரச்சனைகள் வேணா நிறையவே இருக்கும். அல்லது சில பேர் தனித்தே இருப்பாங்க, தனித்து இருந்து வாழ்க்கையில எந்த சுகமும் இல்லை, தேடலும் பிரிவுகளும் என்ற மாதிரியே வாழ்க்கை போயிட்டு இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு ஒரு Relationship வரும் இந்த காலகட்டத்துல. அப்படிப்பட்ட Relationship உங்களுக்கு வந்து பாசிட்டிவா இருக்குமானா இந்த பொது பலனா சொல்லணும்னா கண்டிப்பா நெகட்டிவா தான் இருக்கும். ஏன்னா கல்யாணம் ஆனவங்களுக்கு கூட இந்த மாதிரி ஒரு Relationship வருதுன்னாக்க, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்போ அல்லது ஒரு புதிய உறவோ வருதுன்னாக்க அந்த காதல்லாம் வந்து அதிலெல்லாம் கொஞ்ச நாள் ஹாப்பியா தான் இருக்கும். ஆனா முடியும் போது அது உங்களுக்கு அதுவுமே ஒரு மன வருத்தத்தை கொடுக்கும். அல்லது குடும்ப வாழ்க்கையில அது ஒரு பிரச்சனையா இஷ்யூவா கிரியேட் பண்ணி அதனால கணவன் மனைவிக்குள் பிரச்சனைகளை உருவாக்கும். அந்த புதிய உறவால கூட உங்களுக்கு வந்து சில மனக்கசப்புக்கள் அல்லது பண விரயங்கள் போன்றவை ஏற்படக்கூடிய வாய்ப்புண்டு. ஏழாம் இடத்துல சனி இருக்கிறதுனால கண்டகச்சனி காலகட்டத்துல கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆயிடும். அதே கல்யாணம் ஆகாத நபர்களாக இருக்காங்கன்னாக்க அவர்களுக்கு எதிர்கால வாழ்க்கை துணைவரை சந்திக்கிறீங்க, அல்லது அது வந்து ஒரு காதல்ல ஏற்பட்டு சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு. அந்த காதல் கல்யாணமாகி கல்யாணத்துல முடியக்கூடிய வாய்ப்பும் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு உண்டு. கல்யாணம் ஆனவங்க வாழ்க்கை நல்லா போயிட்டு இருக்குன்னாக்க கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். அதே போல தனித்து இருக்கிறீங்க, துணை இல்லை, துயரம் தான் இருக்கிறது என்ற சொல்றவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு Relationship வருது, ஒரு புதிய உறவு வருது, ஏத்துக்கலாமான்னா ஏத்துக்கலாம். ஏன்னா அந்த மாதிரி ஒரு கண்டிஷன் தான். ஆனா அந்த பர்சன் நல்ல பர்சனான்றதையும் பார்த்து உங்க ஜாதகத்தையும் செக் பண்ணி பார்த்துட்டு நல்ல நேரமா, அல்லது அந்த பர்சனுடைய ஜாதகத்தையும் செக் பண்ணி பார்த்துட்டு இவங்க லாங் லைஃப் நம்ம கூட இருப்பாங்களா அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டு நம்ம வந்து அந்த ரிலேஷன்ஷிப்பையோ அந்த உறவையோ அந்த நட்பையோ தொடரும் போது வாழ்க்கை வந்து பாதிக்கப்பட மாட்டோம், யாருக்கிட்டையும் மேலும் மேலும் ஏமாற மாட்டோம். அதுதான் கன்னி ராசிக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம். அடுத்த ராசி வந்து பாத்தீங்கன்னாக்க viruchigam rasi. இந்த viruchigam ராசிக்கும் அதே மாதிரிதான். அதாவது விருச்சிக ராசிக்கு 5ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கு. இந்த சனி இருந்து வந்து பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கும் வந்து ஒரு சில உறவுகள், சில Relationship வந்து அவற்றால் மன வருத்தம் ஏற்பட்டு பிரிந்து இருப்பீங்க. ஒரு நல்ல பழகிட்டு இருந்த நல்ல நட்பு பிரிந்து போயிருக்கும், அல்லது உங்க வாழ்க்கை துணைவர் விட்டு கூட சில பேர் பிரிந்து இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரியான Relationship விஷயம் பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு 2026 ஜூன் மாசத்துல இருந்து இந்த ராசிக்கு 9ஆம் பாவகத்துல குரு உச்சமாகக்கூடிய காலகட்டத்துல இந்த குருவோட பார்வையில 5ஆம் பாவகம் இருக்கு. சனிக்கு குருவோட பார்வை இருக்கு. 5ஆம் பாவகம் என்பதுதான் பூர்வ புண்ணியஸ்தானம், காதல், கல்வி, ஆரோக்கியம் இவற்றையெல்லாம் குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல சனி உக்காந்து உங்களுக்கு கெடுத்துட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் ஆரோக்கியத்தை கெடுக்கிறாரு, கல்வியில தடைகள், படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாங்க, அதே போல காதல்லையும் மனக்கசப்புக்கள் இந்த மாதிரி இருந்துட்டு இருக்கு இல்லையா? இந்த குரு உச்சமாகி சனியை பார்க்கும்போது ஜூன் மாசத்துல இருந்து உங்களுக்கு பிரிந்து போன சில உறவு, சில விலகி போன நண்பர்கள் உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புண்டு. காதல், சில பேருக்கு புதிய காதல் வரலாம், சில பேருக்கு பழைய உறவே கூட பிரிந்து போய் பேச முடியாம உங்களை பத்தியே நினைத்து கொண்டிருக்கக்கூடியவங்க உங்களோடு வந்து பேசக்கூடிய வாய்ப்போ உங்களோடு சேரக்கூடிய வாய்ப்போ 2026 ஜூன் மாசத்துக்கு மேல ஏற்படும். அடுத்த ராசி வந்து மகரம் ராசி. மகரம் ராசியை பொறுத்தவரையிலும் நிறைய பேருக்கு வந்து வாழ்க்கை துணைவரை இழந்து பிரிந்து இருக்கக்கூடியவர்களாகவே இந்த ஏழரை சனி காலம் ஏற்படுத்தியது. அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் மறு திருமணத்துக்காக வரன் பாக்குறீங்கன்னா வரன் அமையும். அந்த வகையில அது வந்து ஒரு காதலாக ஏற்பட்டு கூட அல்லது ஒரு புதிய உறவாக ஏற்பட்டு கூட அமையக்கூடிய வாய்ப்புண்டு. இதுவுமே 2026 ஜூன் மாசத்திலிருந்து அதற்கான வாய்ப்புண்டு. இந்த கடகம் ராசிக்கு குரு பகவான் வரக்கூடிய காலகட்டம் 2026 ஜூன்ல இருந்து இந்த குரு ஏழாம் இடத்துக்கு வருது. ஏழாம் இடத்துல குரு வரும்போது குரு பலம் வந்துருது. உங்களுக்கு கல்யாணம் ஆகலனாலையும் எதிர்கால வாழ்க்கை துணைவரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு, புதிய காதல் ஏற்பட்டு அது காதல் சக்சஸ் ஆகி கல்யாணத்துல முடியக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. மகரம் ராசிக்கும் புதிய உறவு காதல் வரக்கூடிய வாய்ப்பு 2026 ஜூன் மாசத்திலிருந்து மிக அதிகமாகவே இருக்கு. அடுத்ததாக meenam rasi. இந்த meenam ராசியை எடுத்துக்கிட்டாலையும் ஐந்தாம் இடத்துல குரு வரப்போறாரு. அதே போல ராசியில சனி, அதுதான் நெகட்டிவ். அதனாலதான் திருமண வாழ்க்கையில போராட்டம், பிரச்சனை, தனித்து இருக்கக்கூடிய சூழ்நிலைகள். திருமண வாழ்க்கையில என்னதான் வந்து முட்டு கொடுத்தாலையும் அதனால ஒன்றும் பெரிய நன்மை இல்லாம தனித்தே இருக்கக்கூடிய விஷயம். சனி இருக்கிறது ஒண்ணுதான் உங்களுக்கு 2026லயுமே நெகட்டிவ் நான் சொல்லியிருக்கிறேன். அந்த வகையில சனி ஜென்ம சனியா இருந்து ஏழாம் இடத்தை பாக்குறதுனால கணவன் மனைவி உறவு நிலை சரியா இருக்காது. எதிர்பாலினர் உறவு ஏற்படுமா, நட்பு ஏற்படுமா அப்படின்னாலையும் அந்த நட்பு ஏற்கனவே உங்களுக்கு சில பேருக்கெல்லாம் ஏற்பட்டு 2024, 25லயே உங்களுக்கு ஏற்பட்டு அதுவுமே கூட ஒரு மனக்கசப்போடு விலகி இருக்கக்கூடிய சூழ்நிலை meenam ராசிக்குமே இருக்கு. அந்த உறவு ஏதாவது திருப்பி வருமா அல்லது புதிய உறவு வருமா அப்படின்னு மீன ராசிக்குமே ஒரு கேள்விகள் உண்டு. அந்த வகையில ஐந்தாம் இடத்துல குரு வரக்கூடிய காலகட்டம் என்பதால் ஜூன் மாசத்துல இருந்து இந்த காலகட்டத்துல சில பேருக்கு பழைய உறவுகள் உங்களை விட்டு போனவங்க மீண்டும் வருவதற்கான வாய்ப்பு என்பது குறைவுதான். ஆனா உங்களுக்கு புதிய உறவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு, புதிய நட்பு ஏற்பட வாய்ப்பு உண்டு. கல்யாணம் ஆகாதவர்களுக்கு காதல் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. கல்யாணம் ஆனவர்களுக்கு கூட பாத்தீங்கன்னா ஒரு எதிர்பாலினுடைய நட்பு, ஒரு சப்போர்ட்டிங் கேரக்டர் வர்றதுக்கான வாய்ப்பு இந்த 2026 ஜூன் மாசத்துக்கு மேல இருக்கு. மொத்தத்துல பாத்தீங்கன்னா 2026ல காதல் உறவு இந்த ராசிகள் அப்படின்னும் போது கடகம், சிம்மம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீனம் இந்த ராசிகள்ல இருக்கிறவங்களுக்கு நிறைய வாய்ப்பு. அதுக்காக மற்ற ராசிகள்லாம் காதல் வராதா அப்படின்னாக்க அல்லது கல்யாணம் ஆகாதா அப்படின்லாம் கிடையாது. அவங்கவுங்க சுய ஜாதகத்தின் அடிப்படையில அந்த ஐந்தாம் பாவகாதிபதி அல்லது சுக்கிரன் நல்லா இருந்து ஐந்தாம் அதிபதியும் நல்லா இருக்கு, ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் இருக்கு, ஏழாம் இடத்துலயும் சுக்கிரன் இருக்குன்னாக அவர்களுக்கு எப்பொழுதும் காதல் வரக்கூடிய காலகட்டம் தான். சோ காதல் வந்து கல்யாணத்துல கூட முடியும். அது அவங்க ஜாதகத்தின் அடிப்படையில ஏற்படக்கூடிய விஷயங்கள். இப்போ பொது பலனாதான் இதை சொல்லியிருக்கிறேன். இதுல மேக்சிமம் வாய்ப்பு இருக்கு. ஒரு 70% எபோ பீப்புளுக்கு நான் சொன்ன பாதிக்கப்பட்டவர்கள் அல்லது வாழ்க்கை துணைவரை இழந்தவர்களுக்கு மீண்டும் ஒரு உறவு மலரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.